குழந்தைகள் பல்லு முளைக்கிற பருவத்துல பாத்தீங்கன்னா கீழையும் பல்லு முளைக்கும், மேலையும் பல்லு முளைக்கும். கீழே பல்லு முளைச்சதுன்னா அதுக்கு நாம என்ன சொல்லுவோம்னா எலி பல்லு அப்படின்னு சொல்லுவோம். அதுவே மேல பல்லு முளைச்சு வந்ததுன்னா அதுக்கு வந்து நம்ம ரேபிட் முயல் பல்லுன்னு சொல்லுவோம். ஆச்சரியமா இருக்குல்ல? சோ கீழே பல்லு முளைச்சா எலி பல்லு, மேல முதல்ல பல்லு முளைச்சா அது முயல் பல்லு. எந்த பல்லு முளைச்சாலும் தாய்மாமன் வீட்டு சீரு அந்த குழந்தைக்கு வரும். அந்த காலத்துல இது ஒரு வழக்கமா வச்சுட்டு இருந்தாங்க. இன்னமும் தெற்கு பகுதிகள் எல்லாம் இது நடந்துட்டு தான் இருக்கு. சோ குழந்தைக்கு பல்லு முளைச்சிடுச்சு அப்படின்னால என்ன அர்த்தம்? கீழே கிடைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வாயில போட்டுக்கும். வாயில போட்டுக்குச்சுனாலே அதுக்கு அடிக்கடி உடல் உபாதைகள் வரும். முக்கியமா வாந்தி பேதி வந்து நடக்கும். சோ அதை தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைக்கு பல்லு முளைச்சிடுச்சு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் இல்ல, அதை அக்கம் பக்கத்துல எல்லாத்தையும் சொல்றதுக்காகவே தாய்மாமன் சீர் கொண்டு வருவார். அந்த சீர்ல என்ன கொண்டு வருவார்னு பாத்தீங்கன்னா, வரகு அரிசிய மாலையா கட்டி கொண்டு வந்து அந்த குழந்தைக்கு போடுவாங்க. ஏன்னா வரகு அரிசி எண்ணெய் குடிக்காது. அதே நேரத்துல குழந்தையினுடைய பல்லு எதையாச்சும் சாப்பிடணும்னு ஆசைப்படுது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாமெல்லாம் கடையில இருக்கக்கூடிய மைதா பிஸ்கெட் அல்லது உண்மையை சொன்ன நாய்க்கு போடக்கூடிய ஒரு குச்சி கொடுக்குறோம். அதற்கு பதிலா முன்காலத்துல வரகு அரிசியில முறுக்கு சுட்டு மாலை கட்டி போட்டுருவாங்க. குழந்தை சாப்பிடணும்னு நினைக்கும் போது அதை எடுத்துட்டு சவிச்சுட்டே இருக்கும். இப்போ ஒண்ணும் பண்ணாது. ஒரு விஷயம், வரகரிசியில முக்கியமா ஓட்ட வடை, ரிப்பன் பகோடா எது பண்ணாலும் சூப்பரா.